தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப நலமா இருப்பீங்க அப்படின்னு நான் நம்புறேன். இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, அதாவது ஒரு சகோதரி, அதாவது சகோதரி பாலாமணி அப்படிங்கிறவங்க வாட்ஸ்அப்ல கேட்கப்பட்ட கேள்விக்கான ஒரு விடையா தான் இன்னைக்கு நம்ம வந்து வந்து இந்த வீடியோல வந்து ஒரு விளக்கமா பார்க்க போறோம். Excuse me. அதாவது என்ன கேட்டிருக்காங்கன்னா, அவங்க கேட்கக்கூடிய கேள்வி ரொம்பவே ஒரு முக்கியமான கேள்வி. ஸோ அதற்காகத்தான் இந்த ஒரு கண்டென்ட், இந்த அவங்க கேட்ட கேள்வி, அதுல இருந்து நான் தரக்கூடிய பதில், இந்த கண்டென்ட் வந்து நான் சொல்லக்கூடிய விஷயம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர்த்துக்கு இருக்கக்கூடிய ஒரு சந்தேகம் கண்டிப்பா நிவர்த்தி ஆகும் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால தான் இது ஒரு வீடியோ மேக் பண்ணி போடுறேன். அவங்க என்ன கேட்டிருந்தாங்கன்னா, நார்மலா நீங்களும் இருந்தாலும் சரி நானும் இருந்தாலும் சரி ஒரு பிளவுஸ் வந்து வெட்டுறோம். அதாவது அளவு பிளவுஸ் வச்சு வெட்டுறோம் அல்லது அளவு வச்சு வெட்டுறோம். இப்படி வந்து பிளவுஸ் வெட்டும்போது நம்ம பேக் பார்ட்டுக்கு அந்த டாட் அளவுகள் இதெல்லாமே வந்து மார்ஜின் பண்றது இல்லை. அதுவே நம்ம பிளவுஸோட முன்பாக வெட்டும்போது இந்த corner dot, middle dot, centre dot, இந்த டாட் எல்லாமே வந்து நம்ம கட் பண்ணதுக்கு அப்புறம் வந்து இந்த மார்ஜின் போட்டு நம்ம ஸ்டிச் பண்றோம். அந்த சகோதரி கேட்டக்கூடிய விஷயம் என்னன்னா, இப்படி வந்து நம்ம ஃப்ரண்டும் பேக்கும் இப்படி மார்ஜின் பண்ணது போக சைட்ல பிடிக்கிறதுக்கு ஒன்றரை இன்ச்சு தான் நம்ம ஸ்பேஸ் வைக்கிறோம். இப்படி நம்ம ஸ்பேஸ் வைக்கும்போது நம்ம முன்பாக அளவும் பின்பாக அளவும் ஒரே அளவாக தான் நம்ம வெட்டுறோம். இது வந்து எப்படி சாத்தியமாகும்? அதாவது பிளவுஸோட ஃபிட்டிங்குக்கு இது எப்படி சாத்தியமாகும், எப்படி வந்து கரெக்டா வந்து அமையும்? இது வந்து எனக்கு ரொம்பவே குழப்பமா இருக்கு, இதற்கு ஒரு பதில் சொல்ல முடியுமா ப்ரோ அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சூப்பரான கேள்வி சகோதரி பாலாமணி சகோதரி. உங்களுக்கு வந்து இந்த கேள்வி கேட்டதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிகள் உங்களுக்கு. ஏன்னா இது வரைக்கும் இப்படிப்பட்ட கேள்வி நம்ம சப்ஸ்கிரைபர் அண்ட் கமெண்ட் செக்ஷன்லயோ வாட்ஸ்அப்ல யாருமே கேட்டதில்லை. ஸோ நீங்க கேட்ட கேள்விக்கான விடை தான் இன்னைக்கு நம்ம வீடியோல வந்து தெளிவா பார்க்க போறோம். ஸோ நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க, அதாவது இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்க யாராக இருந்தாலும் எந்த ஊர்ல எந்த நாட்டுல இருந்தாலும் ஆஹ் உங்களுக்கும் பிளவுஸ் கட்டிங் ஸ்டிச்சிங் பத்தி ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அல்லது எண்பத்தி ரெண்டு நாற்பத்தெட்டு பதினொன்னு ஐம்பத்தி ஒன்னு ஜீரோ ஆறு அப்படிங்கிற என்னோட அலைபேசி எண்ணிற்கு உங்களுடைய கேள்வி சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் வாய்ஸ் மட்டும் புரிஞ்சது அனுப்புவீங்க. இதே போல உங்களுக்கும் ஒரு வீடியோ வரும். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது MyTrendOfStich, நான் உங்கள் நண்பன் எம்எஸ்ஆர். வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போலாம். வணக்கம் சகோதரி. அதாவது நீங்க கேட்ட கேள்வி ரொம்பவே முக்கியமான கேள்வி நான் நான் இன்ட்ரோ நான் சொல்லியிருந்தேன். ஆஹ் நார்மலா இது வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஆரம்ப காலத்துல இருந்து இப்போ வரைக்கும், அதாவது என்னை எடுத்துக்கோங்க, நான் வேலை ஸ்டார்ட் பண்ண காலத்துல இருந்து இப்போ வரைக்கும், என்னோட குருநாதர் வேலை ஸ்டார்ட் பண்ண காலத்துல இருந்து இப்போ வரைக்கும் அவர் என்ன செஞ்சாரோ, அவர் என்ன எனக்கு கத்துக் கொடுத்தாரோ அதை தான் நான் எல்லாருக்குமே கத்துக் கொடுத்துட்டு இருக்கேன். பட் இந்த சின்ன சின்ன சீக்ரெட் ஏன், எதுக்கு, எதனால இப்படி ஒரே மாதிரி பிளவுஸ் வெட்டினாலும் எப்படி கச்சிதமா அமையும் அப்படிங்கிற ஒரு சந்தேகம் ஆயிரத்துல ஒருத்தருக்கு மட்டுமே வந்து இந்த சந்தேகம் வந்து எழும். அதுல நிறைய பேர் வந்து கேட்க கூச்சப்படுவாங்க. பட் நீங்க கேட்டிருக்கீங்க, நீங்க கேட்ட கேள்விக்கான விடை சரியாக உங்களுக்கு வந்து புரியும்படி நான் சொல்றேன், கவனமா கேளுங்க. அதாவது ஆஹ் நமக்கு பிளவுஸ் நீங்க எந்த அளவு வேணா நீங்க வந்து பிளவுஸ் வந்து வெட்டுங்க, நீங்க எந்த அளவா கூட இருங்க, எந்த அளவு பிளவுஸ் வெட்டு கூட நீங்க வெட்டுங்க, நோ ப்ராப்ளம். பட் உங்களுக்கு பிளவுஸ்ல பின்பகுதி உங்களுக்கு வந்து எந்த ஒரு ப்ராப்ளமுமே கிடையாது. நீங்க வந்து பேக்ல பிடிக்கக்கூடிய டாட் அண்ட் கீழே தரக்கூடிய அந்த பட்டி ஸ்ட்ரென்த்தா இருக்கணும், கீழே தரக்கூடிய பட்டி ஸ்ட்ரென்த்தா இருக்கணும். அண்ட் பேக்ல பிடிக்கக்கூடிய டாட் கழுத்தோட உயரத்துக்கு ஏற்றாற் போல சரியா இருக்கணும். அப்படி இருக்கும் பட்சத்துல உங்களோட பிளவுஸோட பின்பகுதியில உங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் வரப்போறதில்லை. ஓகே, அண்ட் ஆல்சோ இன்னொரு விஷயம் என்னன்னா, பேக் கட் எப்படி இருக்கோ அதை வச்சுதான் நம்ம ஃப்ரண்ட் வெட்டுறோம். நீங்க எல்லா கட்டிங் கூடயும் பார்த்துருப்பீங்க, என்னோட சேனல் மட்டும் இல்ல எல்லா சேனல்லையும் அப்படிதான் வெட்டுவாங்க. இதுல என்ன ஒரு வித்தியாசம்னா, நம்ம ஃப்ரண்ட் கட்டிங் பேக் கட்டிங் ஒரே மாதிரி தான் நம்ம வந்து கட்டிங் வந்து போடுறோம். ஆனா ஒரு விஷயம் நல்லா வச்சுக்கோங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க, நம்ம என்னதான் கட்டிங் ஒரே மாதிரி போட்டாலும் ஃப்ரண்ட்ல நம்ம சில நேரம் கிராஸ் கட்டிங் போடுவோம், சில நேரம் நேர் கட்டிங் போடுவோம். அதாவது அளவு பிளவுஸோட பேக் கட்டிங் ஏற்ற போல வந்து பிளவுஸோட முன் உயரத்துக்கு ஏற்ற போல அதாவது பிளவுஸோட முன் உயரத்தை வந்து அமைக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் முன் உயரம் பதிமூணு அப்படிங்கும்போது நீங்க நேர் கட்டிங் வெட்டினீங்கன்னா அளவை விட ஒரு இன்ச்சு சேர்த்துக்கணும். அதுவே முன் உயரம் பதிமூணு நீங்க கிராஸ் கட்டிங் வெட்டினீங்கன்னா ஆஃப் இன்ச்சு வந்து சேர்த்துக்கணும். இந்த கிராஸ் கட்டிங் நம்ம வெட்டுறோம், நம்ம வெட்டும் போது எதுவுமே டாட் எதுவும் பிடிக்காம அப்படியே நம்ம தச்சோம்னா நமக்கு முன்பாகம் இங்க செட் ஆகுமா? யோசிங்க யோசிங்க யோசிங்க. இங்க டாட், இந்த டாட், இந்த டாட் பிடிக்காம நம்ம வந்து சும்மா தச்சா அந்த பிளவுஸ் வந்து செட் ஆகுமா? செட் ஆகாது. அதனாலதான் நம்மளோட உடல் அமைப்பு, அதாவது மகளிர் சார்ந்த ஒவ்வொருத்தருக்கும் அவங்களோட உடல் அமைப்பு வந்து மாறுபடும். இதுல முக்கியமான ஒரு விஷயம், பிளவுஸ்ல ஃபிட்டிங் நம்ம கரெக்ட் கரெக்டா கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம்னா பிளவுஸோட கப் ஷேப். அந்த கப் ஷேப் கரெக்டா அமைஞ்சாதான் பிளவுஸே சரியா அமையும் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. இது எந்த விதத்திலையும் மாற்ற முடியாத ஒரு கருத்து. இதுல நம்ம கிராஸ் கட்டிங் வெட்டும் போது சரி, நேர் கட்டிங் வெட்டும் போது சரி, நம்ம விடக்கூடிய அந்த டாட் பிடிக்காம இருக்கக்கூடிய அந்த ஸ்பேஸ், அந்த துணி நம்ம டாட் பிடிக்கும் போது நம்ம கப் ஷேப்புக்கு ஏத்த மாதிரி வந்து அது சிட்டிங் ஆகும்.
ஸோ கப் ஷேப் எப்படி இருக்கோ அதற்கு ஏற்ற போல வந்து பாத்தீங்கன்னா நம்ம சிட்டிங் பண்ணிக்கிறோம். டாட் இங்க ஒன்னே கால் இன்ச்சுனா ஒன்னே கால் இன்ச், ஒன்னே கால் ஒன்னே கால் ரெண்டரை, and middle dot, centre dot and middle dot call கால் அரை இன்ச் அண்ட் ஆம்கோல் டாட்ல கால் இன்ச் பாயிண்ட் கால் இன்ச் பாயிண்ட் இந்த டாட் பிடிக்கிறோம். ஸோ இந்த டாட் பிடிச்சா மட்டுமே இந்த கப் ஷேப் வந்து உட்காரும். அண்ட் ஆல்சோ நீங்க வந்து கிராஸ் கட்டிங் வெட்டும் போது நீங்க கழுத்து இப்படி இறக்கமா வச்சு போடும்போது கொக்கி மாட்டும் போது இப்படி இழுத்து அப்படி கொக்கி மாட்டும் போது அண்ட் ஆல்சோ இந்த டாட் எல்லாம் ஃபிக்ஸ் ஆகும் போது உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த கப் ஷேப் தான் கரெக்டா உட்காருக்குதா இல்லையான்னு நீங்க பாப்பீங்களே தவிர பிளவுஸோட வேற எந்த அமைப்பும் சரியா இருக்கா இல்லையான்னு நீங்க பார்க்கவே மாட்டீங்க. முதல் முதல்ல நீங்க பார்க்கக்கூடிய விஷயம் இந்த கப் ஷேப் கரெக்டா இருக்கான்னு தான் பாப்பீங்க. சோ நம்ம என்னதான் பேக்கோட அளவுக்கு ஃப்ரண்ட் தட்டு நம்ம வந்து கரெக்டா வச்சு வெட்டினாலும் நம்ம வந்து டாட் பிடிக்கக்கூடிய அளவுக்கு தான் நம்ம வந்து கரெக்டா வந்து வெட்டுவோம். இது வந்து டாட் பிடிக்கிறதுங்கிறது பேசிக்கா எந்த பிளவுஸ் ஆனாலும் நம்ம செய்யக்கூடிய விஷயம், அதை செஞ்சிருவோம். பட் கட்டிங் செய்யக்கூடிய விஷயத்துல மட்டும் நம்ம கரெக்டா பண்ணா இந்த நம்ம டாட் கரெக்டா பிடிக்கும் போது இந்த கப் ஷேப் வந்து கரெக்டா உட்காரும். அதனால பேக் தட்டும் ஃப்ரண்ட் தட்டும் ஒரே அளவு, சைட்ல ஒன்றரை இன்ச்சு ஸ்பேஸ் தான் விடுறோம். இங்க டாட் பிடிக்கிறோம், பேக்ல டாட் பிடிக்கிறது இல்ல. இங்க எல்லாமே டாட் பிடிக்கிறோம். அண்ட் எல்லாமே டாட் பிடிச்சு சிட்டிங் பண்ணும்போது கீழே பட்டி அந்த வளைவுக்கு ஏற்ற போல அவங்க உடல் அமைப்புக்கு ஏற்ற போல அந்த பட்டியை நம்ம கொடுக்குறோம். இது வந்து சிட்டிங் கொடுக்கும். சிட்டிங் கொடுத்த பிறகு கப் ஷேப் கரெக்டா உட்காரும். அண்ட் கிராஸ் கட்டிங்ல நேரா இழுத்து போடும்போது அந்த ஷேப் கரெக்டா இங்க ஃபிக்ஸிங் ஆகும். அண்ட் ஆல்சோ இந்த கீழே வந்து ஃபிக்ஸிங் ஆகும். டாட்டோட அமைப்பு எல்லாம் கரெக்டா வரும்போது உங்களுக்கு பிளவுஸோட அமைப்பு சூப்பரா இருக்கும். நீங்க என்னதான் பேக்கும் ஃப்ரண்டும் ஒன்னா வச்சு வெட்டினாலும் நீங்க இந்த இடத்துல வந்து டாட் பிடிக்கும் போது பேக்கும் ஃப்ரண்டும் இந்த அளவுகள் மாறாதான் கேக்குறீங்க. கரெக்டான ஒரு கேள்விதான். நிறைய பேருக்கு வரக்கூடிய சந்தேகம், நீங்க வந்துதான் கேள்வி கேட்டிருக்கீங்க. அதற்குண்டான ஒரு விஷயம் சொல்றேன் கேளுங்க. இந்த டாட் நம்ம பிடிக்கிறோம், பட் ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம பிளவுஸ் கட்டிங் பண்ணும்போது இந்த பேக் தட்டோட அளவை விட ஃப்ரண்ட் தட்டுல வந்து பாத்தீங்கன்னா இங்க குடஞ்சு வெட்டுறோம். ஞாபகம் இருக்கா? ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்க குடஞ்சு வெட்டுறோம். அப்போ நம்ம பேக் தட்டு வந்து ஃப்ரண்ட் தட்டு வெட்டிட்டு குறைஞ்சு வெட்டும் போது பேக் தட்டோட அளவு விட ஃப்ரண்ட் தட்டோட அளவு இந்த சுற்றளவு வந்து அதிகமாயிடும். ஓகே, அந்த அதிகமாகும் போது நம்ம இங்க டாட் பிடிக்கும் போது பேக் தட்டோட அளவும் ஃப்ரண்ட் தட்டோட அளவும் ஒரே மாதிரி வந்துடும். ஓகே ஓகே புரியுதுங்களா? அதே போல கை வெட்டும் போதும் பேக் பேக் பின்னாடி வந்து அந்த அமைப்பு வந்து ஒரே அளவாகவும் கையோட முன்னாடி கவத்தட்டு வெட்டும் போது அரை இன்ச்சு குறைஞ்சு வெட்டுவோம். சோ இந்த மாதிரி அமைப்பு வந்து கையிலையும் முன்பாகத்திலையும் நம்ம கொடுக்கும் போது உங்களுக்கு கிராஸ் கட்டிங் வரும்போது எக்ஸ்ட்ரா அதிகமா வச்சிடுறோம், அளவை விட எந்த அளவு சேர்த்து வைக்கிறோமோ அதே அளவு வச்சிடுறோம். பேக் கட்டு அதாவது சாரி கிராஸ் கட்டிங் வெட்டும் போது அளவு எந்த அளவு இருக்கோ அதை விட கிராஸ் கட்டிங் அரை இன்ச்சு அதிகமா கொடுக்குறோம். நேர் கட்டிங்னா ஒரு இன்ச்சு அதிகமா கொடுக்குறோம். இப்படி கொடுக்கும்போது துணி அளவை விட எக்ஸ்ட்ரா இருக்கும்போது இந்த அளவுகள்ல நம்ம டாட் பிடிச்சு செய்யும் போது உங்களுக்கு பிளவுஸ் வந்து ரெடி வரும்போது நீங்க பிளவுஸ் யூஸ் பண்ணும்போது பக்காவா உங்களுக்கு வந்து அமையும். இதில் நீங்க செய்யக்கூடிய விஷயம் என்னன்னா, இந்த விஷயம் இது கம்மியாகுமா அப்படின்னு நினைக்காதீங்க. நம்ம அளவு குடைஞ்சி எடுக்கிறோம், கையை குடைஞ்சி எடுக்கிறோம். நம்ம டாட் பிடிக்கும் போது இந்த பேக் தட்டோட அளவு, அதாவது உடம்புல உடம்பு பேக்கோட அளவும் ஃப்ரண்டோட அளவும் பாருங்க. நார்மலா இந்த அளவு வந்து கொஞ்சம் குறுகலா தான் இருக்கும். முதுகை விட முன்பாக கொஞ்சம் குறுகலா தான் இருக்கும். அதற்காகத்தான் குடஞ்சி வெட்டுறது. இந்த சுருக்கம் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த டாட் போடுறது. ஓகேங்களா? சோ இந்த அமைப்பெல்லாம் கொடுக்கும்போது முன் அதாவது பேக் தட்டோடும் சரி ஃப்ரண்ட் தட்டோடும் சரி, ஃப்ரண்ட் தட்டுல குடஞ்சி எடுக்கிறதோ கையில குடஞ்சி எடுக்கிறதோ அந்த டாட் பிடிச்ச பிறகு அதை அது ஒன்னா சேர்க்கும் போது வரக்கூடிய விஷயம் உங்களுக்கு அளவுகள்ல எந்த மாற்றமும் செய்யாது. நீங்க சைடு ஜாயின் பண்ணும்போது நீங்க செய்யக்கூடிய விஷயம் ஒன்னே கால் இன்ச்சு சைடுல நீங்க ஸ்பேஸ் விட்டீங்கன்னா ஒன்னே கால் இன்ச்சும், ஒன்றரை இன்ச்சு ஸ்பேஸ் விடும்போது ஒன்றரை இன்ச்சும் நீங்க கரெக்டா உள்ள நீங்க பிடிச்சுக்கிட்டா போதும். உங்களுக்கு பிளவுஸ் வந்து பாத்தீங்கன்னா பர்ஃபெக்டா வந்து அமையும். ஸோ இது சூப்பரான ஒரு கேள்விக்கு சூப்பரா ஒரு பதில் கொடுத்துருக்கேன். நான் இந்த வீடியோ சொன்ன விஷயம், இந்த விளக்கங்கள் உங்களுக்கு நல்லாவே பிடிச்சிருக்கும், நல்லாவே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். ஸோ அதாவது ஒரு ஸ்பெசிபிக்கான ஒரு கேள்வி, அதாவது இது வரைக்கும் யாருமே கேட்காத ஒரு கேள்வி நீங்க கேட்டிருக்கீங்க. உங்களுக்கு என்னுடைய நன்றிகளும் வாழ்த்துக்களும். ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா நீங்க எந்த பிளவுஸ் வெட்டினாலும் சரிதான், நம்ம இங்க டாட் பிடிக்கிறோம், இங்க பிடிக்கிறோம், இங்க பிடிக்கிறோம், பேக்கோட ஃப்ரண்ட் கம்மியாயிடுச்சு அப்படின்னு நீங்க ஃபீல் பண்ணாதீங்க. நம்ம பின்னாடி உடம்பு அளவை விட முன்னாடி அளவு உடம்பு வந்து கம்மியா தான் இருக்கும், குறுகலா தான் இருக்கும். அண்ட் கப் ஷேப்புக்கு ஏத்த மாதிரி தான் நம்ம கீழே கொடுக்கக்கூடிய பட்டி அளவு அண்ட் இந்த டாட் அமைப்புல நம்ம பிடிக்கிறோம். ஸோ இந்த அளவுல நம்ம கரெக்ட் பண்ணும்போது தான் இந்த துணி சுருக்கி, இங்க துணி சுருக்கி, இங்க துணி சுருக்கி அண்ட் கீழே இந்த பிளெக்சிபிள் அந்த பட்டி கொடுக்கும்போது தான் பிளவுஸ் வந்து கரெக்டா அமையும். சோ நீங்க கேட்ட கேள்விக்கான விடை நான் சரியா கொடுத்துருப்பேன் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு மறக்காம ஒரு லைக் கொடுத்து உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. இப்போ வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் ஆல்சோ நிறைய பேர் வீடியோக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க. உங்களுடைய வீடியோக்கள் எல்லாமே ஒவ்வொன் பை ஒன்னா ஒன் பை ஒன்னா உங்களுக்காக வர காத்துட்டு இருக்கு. இதே போல வேற ஒரு வீடியோல வெயிட் பண்றேன். நன்றி, வணக்கம்.